ஆ அண்ணன் இருக்காங்களாம்மா? இல்லையாம்மா? சரி கொடுத்துதானே சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். மடி ஒன்றில்
அம்மா, ஓனர் ஊர்ல இருக்காரா?
இங்கே தான் இருக்கார்.
சார் வெளியில போயிருக்காங்க.
ஆ?
சரிம்மா, நம்பர்
இல்ல ஊர்ல இருக்காரா இங்க?
இங்க இல்ல, வெளியில போயிருக்காங்க,
ஒன்றே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, இந்த ஊர்ல இருக்காரா கேரளால இருக்காரான்னு கேக்குறான்.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி கேரளா பாண்டிச்சேரி.
வெளியூர் போயிருக்காங்க.
சரி ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீட்டுக்கார வந்து இந்த மாதிரி நேரம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
வெளியூர் போயிருக்காங்க. ம், அவர் நம்பர் கொடுங்கம்மா.
அழைப்பு வச்சீங்க, சொல்லுங்கம்மா, நீங்கள் பேசுங்கப்பா.
ஃபோன் பண்ணி
ம், அவர் நம்பர் கொடுங்க.
ஏன் அவங்கள்ட்ட பேசுங்க, பேசுனா கொடுக்க சொல்லப்பா.
அதுதான், ஏன்னா அன்னைக்கு வந்தப்போ தலைவர் பிறந்த நாளைக்கு வந்தப்போ மேடம் லீவு அப்படின்ட்டாரு. நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னாரு. நம்மளுடைய நிகழ்வு என்னங்கிறது அவருக்கு தெரியல.
இப்படி போடாதீங்கப்பா, ஒண்டி செலவு கொடுங்க.
என்ன சொல்றது, நம்மளுடைய நிகழ்வு அவருக்கு என்னன்னு தெரியல.
உள்ளதான் இருக்க அப்படின்னு
இல்லை நான் என்ன
நம்பர் கொஞ்சம்
நம்ம வந்து
சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் சங்கடம், ஃபோன் பண்ணால் எடுக்க போறாப்புல.
அவ்வளோதான்
இந்த மாதிரி விசிகாவோட ஒன்றிய செலவு வந்திருக்கேன், ஒன்றிய செலவு வந்திருக்கேன்னு சொல்ல போறீங்க.
அவ்வளோதான். கொடுங்கம்மா. ஏம்மா ஃபோன் பண்ணி கொடுங்கம்மா நீங்க.
அதோடைய அடுத்த கட்டத்தை நகர்வு என்ன சொல்றாரு?
இல்ல, என் போன்ல அடிக்க முடியாது, நீங்க அது பேசிக்கோங்க.
இல்லைம்மா, அது தப்பா இருக்கும்.
இல்லை இல்லை நான்
நம்பர் இல்லைம்மா, அந்த நம்பர் கொடுங்கன்னு தான் சொல்கிறேன்.
இல்ல, என் போன்ல இருந்து நான் அது பண்ணி கொடுக்க கூடாது, அது உங்களுக்கு நான் அதான் நம்பர் தரேன்.
ம்
என்னப்பா பணம் உனக்கு அது வந்து சொல்லுங்க சொல்றியா?
Double nine
ஏமா
பேசுங்க.
double nine
ம்
double nine
six five zero eight four
five zero eight four
ஏன் ஃபேன் போடாமல் இருக்கீங்க?
double five zero
AC போட்டுருக்கோம்.
double five.
zero.
சும்மா ஒன்றே வரீங்க, ஒன்றே சுரேஷ் வரீங்கன்னு ஏசி போட்டுருக்கோம்.
அப்போ பாரு பாருங்களா உனக்கு என்ன
இல்லை, ஏன் கரண்ட் இல்லையா?
பத்து நேரம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு
அப்புறம் ஏன் ஃபேன் போடாமல் இருக்கீங்க?
கடையில் இருக்கேன். மேடம் பாப்பா இருக்காங்க.
ஆ,
பேசுறியா?
இங்கே கூட நான் பேச சரி பேசுங்க.
முத்தா பேசுறாங்க. சொல்லி கொடுப்போம், நான் பேசணுமா? அப்புறம் என்ன சொல்லணும் சொல்லுங்க. பொண்ணு ஒன்று இருக்குன்னு கேட்கணுமா அவர்கிட்ட?
எடுத்தாப்புல
ஓ ஐயா வணக்கம் ஐயா. இந்த வீட்டுக்கு ஒன்றிய சொல் திருவாரூர் ஒன்றிய பூபால் பேசுறேன் ஐயா. விடுதலை சிறுத்தை கட்சியோட ஒன்றிய செயலாளர் பூபாலன் பேசுறேன் ஐயா. இருபத்தி நாலாம் தேதி பொதுக்கூட்டம் வச்சுருக்கோம் திருவாரூர்ல. அது ஐயா பார்க்க வந்தோம். ஹலோ,
ஞாயிற்றுக்கிழமை அப்படியே கட் பண்ணிடுவாரு அவரு.
ஒரு சோபான்னு சொல்லிட்டாரு.
ஆ,
ஒரு சோபான் தூக்கிட்டு சொல்லிட்டாரு.
அதான் சொல்றேன், அப்படியே கட் பண்ணிடுவாரு. இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு விடிவு காலம் பண்ணாதான் அது சரிவெட்டு வரும். அதுக்கான முடிவை நீங்க பண்ணுங்க, அவ்வளவுதான். கூட்டத்தன்னைக்கு இவரு அவ்வளவுதான்.
லோக்கலில் தான் கூட்ட போறீங்க. என்ன ஒன்றும் செய்யலைன்னா என்ன அர்த்தம் அது?
லோக்கல் திருவாரூர் தானே கூட்டம் போடுறோம்.
இல்லை இல்லை, அவரு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண இல்லையா?
இந்த நம்ம ஒன்றியத்துல வர வேனை பூரா இங்க நிப்பாட்டுவோம்.
ஒரு ஒன்றிய பேசுறேன்னா சொல்லுங்க தம்பி, ஒன்று இருக்கு தம்பி, இல்லை தம்பி, இல்லை தம்பி, இந்த பாப்பா வேலை, இந்த பாப்பா உங்களுக்கு வருத்தம் இல்லை.
அதுதான். இல்ல இல்ல அதுதான். ம்
ஃபோன் போட்டு ஐயா இது மாதிரி பணம் சொல்லுமா, ஒரு ஐநூறுரூவா கொடு, ஆயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடு, ஏதோ ஒன்று சொல்லுமா.
இல்ல இல்ல பிறந்த நாளுக்கு வந்தேன் கேளுங்க.
இல்லைன்னா இல்லை தோழர் வாய்ப்பில்லை தோழர்னு சொல்லுங்க.
அவர் இங்க இருந்தாரு,
ஏங்க நானே வந்து கேட்டேங்க, இல்லைன்னு தாங்க, மறுத்து விட்டாருங்க.
முதல் நாள் இருந்தாரு அங்க. நான் நோட்டீஸ் கொடுத்து பிறந்த நாளுக்கு கேட்கறேன். எங்க ஸ்டாஃப் லீவு, நாளைக்கு வாங்க, நான் அப்பாட்ட சொல்லிட்டு போறேன்.
வராது வராது.
மறுநாள் நான் வந்து பேசினாலுமா இங்க கேட்டதுக்கு நான் வெளில இருக்கிறேங்க அப்படின்னு பொசுக்குன்னு கட் பண்றான் இருந்தாலும்.
ஒரு ரூபா வராது.
என்ன மயிர் புலிவளத்துல கடை வச்சுக்கிட்டு அவன் நாங்கெல்லாம் இழுச்சவா போயிடணும்னு நினைக்கிறானு இருந்தாலும் என்னன்னு நாங்கள் புரிக்கிறோம்ல.
இல்லை, நான் என்ன சொல்றேன்,
நாளைக்கு சேர் எடுத்து நாலு பேரும் ஓடுறா அப்படின்னு சொல்றேன், இங்க உடனே வேணும்னு பாடிக்கிட்டு அப்ப என்னன்னு தெரியும்ல அவருக்கு.
இல்லை இல்லை ம்
பேசிட்டு தேவைட்ட அப்ப யார் என்னங்கிறது தெரியும்ல, அப்ப பேசுவோம் நம்ம.
ம் அதுதான் முறை, அப்படி பண்ணணும்.
கட் பண்ற மாதிரியா அப்படியே நம்ம உள்ளூர்ல இங்க வந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு உட்காந்துருக்கிறோம்.
கேரளா காரைக்கால் காரைக்கால் வேட்டி
உள்ளூர் மனுஷன் நாம இங்க வர்றோம், நாங்கள் எழுச்சிவா பேரணும்னு நினைக்கிறேன். நான் வந்தாலே அவன் கோடி கணக்கு முதல் போடலாம். யாரை வச்சு நம்ம முதல் போடுறாங்க? உள்ளூர் வேற இங்க மக்கள் தானே வாங்குவோம், வெளியூர் வந்து வாங்குவாங்களா?
நீங்க அதெல்லாம் அவங்க கிட்ட பேசணும்.
இல்லம்மா, இதை நீங்க நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
பாப்பா, உங்களை ஒன்றும் சொல்ல மறைச்சிட்டு
இல்ல, எனக்கு அது புரியுது.
உனக்கு வேலை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உங்க அப்பா டிரைவர் லாரி டிரைவருங்கிறது எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும்.
உங்க டிரைவருங்க ரெக்கார்டு பண்றீங்கன்னு தெரியும்.
எனக்கு புலிவலம்.
ரெக்கார்டு பண்றீங்களா?
நான் என்ன சொல்றேன்னாக்கா,
நான் ரெக்கார்ட் பண்ணாலும் அது கேமரால ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். நான் ஏன் நீங்க பேசுறது எனக்கு நான் ரெக்கார்ட்
அது அதுதான் நான் சொல்றேன், அதுதான் நான்
சரி,
பண்ணணும்?
சொல்றேன்.
ரெக்கார்டு பண்ணுங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெக்கார்டு
நாங்க என்ன சொல்றோம்னா, புலிவளத்துல அங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்றோம். இந்த ஆளு நம்ம புலிவளத்துல உள்ள வாங்காம திருவாரூர்ல இருந்து எங்க வெளியூர்ல இருந்து வந்து வாங்க போறோம் நான் இங்க. அப்புறம் எங்களை மடப்பயிரா தான் நினைக்கிறேன் அந்த ஆளு. என்னன்னு பேசிக்கிறோம் நம்ம. ஏ கூட்டத்தை நீங்க வேலையை போட்டியா என்ன பண்றோம்னு பாப்போம் நம்ம இங்க
பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க, பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுங்க.
அப்படி பேசிக்குவோம். இங்க சேர் தூக்கி போட்டு உடைக்கிறீங்க. அப்ப நஷ்டம் இங்க எந்த ஒரு இடமும் இல்லை. ஏன் தேவை வந்தா இங்க விட்டுருவானா, சும்மா விட்டுருவானா? பேசிட்டு கேட்கணும்னு தான் பண்றோம், பேசுறோம். இப்போ கேமரால பேசிட்டோம். தேவா வந்து கேட்டு போனா சும்மா விட்டுருவானா? இங்க தேவா எப்படி வந்தாங்கிறது அவனுக்கு தெரியுமா?
ஏன்னா அவங்க இருக்கும் போது அவங்களுக்கு நேரா பேசணும். இங்க நான் மட்டும் தான் இருக்கேன்.
இல்லம்மா, இல்ல இல்ல அவர் கேமரால பாக்கலாம்னு சொல்றீங்கள,
என் கிட்ட இருந்து பேசுறதுக்கு
அப்ப
பாப்பாங்க.
பேசட்டும் பேசணும் தான் பேசுறேன்.
தெரியுமே, கேட்கட்டுமேங்கிறாரு.
அது நீங்க நான் இருக்கும் போது என் கிட்ட வந்து நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்க
அதுதான் அதுக்காக தான் பேசுறேன்.
பாப்பா
கூடாது.
இல்ல இல்ல அவர் கேமரால பாக்கட்டும்
இல்ல, நான்
நாளைக்கு நாளைக்கு வாங்க.
பேசிட்டோம், அதுக்காக தான் பேசுறேன் நான்.
மட்டும் தான் இருக்கேன். இல்ல, நான் மட்டும்
நம்ம
ஏப்பா அவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும்,
தான் இருக்கேன். நான் இருக்கக்கூடாது.
நம்ம பாப்பாட்ட
நாங்க என்னன்னு பேசுறோம்.
நாளைக்கு வாங்க, நாங்க அழைச்சிட்டு போறோம்.
நான் என்ன சொல்றேன்னா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், என்ன வேணாலும் பேசிட்டோம் அவன், நம்ம பேசுறோம் நம்ம.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, இல்ல இல்ல நாளைக்கு வாங்க.
பாப்பா நம்ம பாப்பா
இல்லங்க அவர் கேமரால பாக்குறாருன்னு சொல்லிட்டாரு,
அவர் பேசுங்க.
இல்ல சொல்லிட்டு அப்ப பாக்கட்டுமேங்கிறேன்.
பேசிட்டோம், நான் கேட்கட்டுங்கிறான்.
நாளைக்கு வாங்க சார். இல்லை
இதே திமுக ஒன்றிய நான் கூட்டணியில இருக்கிறாங்க, திமுக ஒன்றிய செயலாளர் வரட்டும், தேவ கூப்பிட்டோம், அந்த ஆள் கூப்பிட்டு தேவை.
எங்க ஏன் பாப்பா ஏன் பாப்பா ஏன் பாக்குறாருன்னு சொல்றியா?
பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நான்
பாப்பான்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அவர் கேமரால பாக்குறாருல, ஏமா கேமரால பாக்குறாருன்னு சொல்லி இல்ல
சொல்றேன். அது ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். நான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஆள் இல்லை,
பேசிட்டோம், தேவ கூப்பிட்டீங்க.
அம்மா, நீங்க என்ன சொன்னீங்க?
நான் வந்து வெளியூர்காரன்
ரெக்கார்ட் ஆகும்.
நான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு
இல்லையா இங்க?
அவ்வளவு இல்ல இல்ல அவ்வளவு சொல்லுவாங்கன்னு சொன்னீங்கல்ல.
சொல்லல. கேமரா இப்ப எல்லா இடத்துலயும் ரெக்கார்ட் ஆகும்.
வெட்டிட்டு போனாங்க.
சரி, ரெக்கார்ட் ஆகட்டும், ரெக்கார்ட் ஆகட்டும்.
ரெக்கார்ட் ஆகும்ல, ஆகட்டும், வந்து பாக்கட்டும் அவன்.
குட்டை பதிவாகும் அவ்வளவுதான்.
பதிவாட்டு போய் என்ன இருக்கு?
அவன்
அததான் நான்
பதிவாகட்டும், பதிவாகட்டும்
சரி, பதிவாகட்டும்,
அதான் நான்
சொல்லு, அவ்வளவுதான்.
பேசிக்குவோம். இது என்ன இருக்கு? என்ன பயம்?
தேவா கூப்பிடுங்க. நம்ம நம்ம
அது பத்தி கவலைப்படக்கூடாது.
நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லல.
வெளியூர்காரனா?
கட்டுமாங்க
இந்த லோக்கல் தான் அவரு.
இல்ல, என் கிட்ட பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு இருக்கு?
கட்டுமா அவரு உன்கிட்ட பேசலாமா?
நான் என்ன சொல்றேன்னா,
அம்மா, உங்கள்கிட்ட நான் பேசுற சொல்றாரு அவரு.
உன்கிட்ட பேசுறேன்.
நீங்க என்ன மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட பேசுறது தவறா பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க.
போன சைடு வந்தப்ப நான் கண்ணு வாங்கி தரேன் பண்றேன் அப்படின்னா, போன ட்ரிப்பு தலைவர் பிறந்த நாளைக்கு வந்தப்ப நீங்க இப்போ வந்திருக்கீங்க, நான் அடுத்த ட்ரிப் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னார்.
உங்கள்கிட்ட நம்ம நாங்க எவ்வளோ கருத்து எடுத்து பேசுறேன்.
இந்த ஆளு மரியாதை தான் நாங்க பண்றோம்.
சரி வாமா, சரி வாங்க வாங்க போய்
நாங்க மரியாதை தான் மதிக்கிறோம். நம்ம உள்ளூர் ஒரு ஆயிரம் ஆயிரம் குடியா பண்ணட்டும், சிறப்பா செய்யுங்க போங்க அப்படின்னு அந்த மரியாதை தெரியாத மனுஷன்லாம் என்ன மனுஷங்க அவன்?
ஏன் பேசுவாங்க அப்ப வந்து
கோடிகளுக்கு பணம் வருத்துங்க, என்ன மனுஷன் இவன்லாம்?
Updating software.
பேசுவாங்க.
Your sound box will restart shortly.
தேவா கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம் இங்கே உட்காந்து
Please wait.
ஒன்று ஒன்றியா நீங்க லோக்கல்னு தெரியும், பேசிக்கலாம்.
வேணாக்கா. ஏன் தேவ தேவா இந்த பிறந்த நாளுக்கு என்ன பயப்படாங்கிறது எங்களுக்கு தெரியுமில்ல.
ஒரு மேட்டர் இல்லை, ஒன்றும் பார்த்துக்கலாம்.
நான் அவன் போட்டோ காட்டுவோம், பண்ணுவோம், செய்வோம். அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா?
சரி வாங்க, அவங்க தெரியாத பாப்பாங்க. அது
இல்ல இல்ல அவங்கள குறை சொல்லப்பா, அவர் கருத்தை கோவப்படுறாரு வேற ஒன்று இல்ல இல்ல அவர் வரட்டும் பேசிக்குவோம்.
இல்ல வரட்டும், அவர் அவர் வந்த பிறகு வச்சு விடுவாரு.
முறையை ஒன்றும் இல்லை, கூட்டம் நடக்கல, பிளாக் பண்ணுங்க.
அதான் அதான் வரட்டும் அவரு.
ஐயா நீங்க மனுஷன் ஐயா, பிளாக் பண்ணுங்க.
மனுஷன் அவன் மதிக்க
வந்து பேசுறேன்.
மனுஷன் நீங்க பேசிக்கிட்டாரு.
தெரியாத மனுஷன் இவெல்லாம் கோடிகளை மத்த என்ன மயிரை பிடிக்க போறான் அவன். ஆளு.
காசு வேணும்.
கட்சி காசு வேணாக்கா.